பிரான்சில் பண பரிவர்த்தனையில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம், கடுமையாக உள்ள கட்டுப்பாடுகள். பிரான்சில் பண பரிவர்த்தனை வரம்பில் விரைவில் மாற்றம் ஏற்படலாம் என செனட்டர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் அதிகபட்ச அங்கீகரிக்கப்பட்ட வரம்பை குறைக்கும் ஒரு சட்ட மூலத்தை செனட்டர் கிறிஸ்டியன் பில்ஹாக் முன்வைத்துள்ளார். இதன் மூலம் கருப்பு பண பரிமாற்றம் மற்றும் கருப்பு சந்தை நடவடிக்கைகள் குறையும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பில்ஹாக் நிதிக்குழுவின் துணைத் தலைவராகவும் ஆர் டி எஸ் இ என்ற குழுவின் உறுப்பினராகவும் செயற்படுகின்றார். ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஐரோப்பிய ஒன்றியம் பண பரிவர்த்தனைகளுக்கான வரம்பை பத்தாயிரம் யூரோவாக நிர்ணயித்துள்ளது. எனினும் இது தனிப்பட்ட உறுப்பு நாடுகளை மேலும் செல்ல அனுமதிக்கிறது. மேலும் பிரான்ஸ் இந்த வரம்பை வெறும் ஆயிரம் யூரோவாக குறைக்க திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் தனிநபர்களுக்கு இடையேயான தனிப்பட்ட பரிவர்த்தனைகள் அதற்கு மேல் செல்ல சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படுகிறது. ஆயிரத்து ஐநூறு யூரோ அல்லது அதற்கு மேற்பட்ட தொகைகளுக்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் பணத்தை பரிமாறிக்கொள்வதற்கு முன்னர் பரிவர்த்தனையின் நோக்கத்தை எழுத்துப்பூர்வமாக குறிப்பிட வேண்டும். இந்த வரம்புகள் போதுமான அளவு கட்டுப்படுத்தப்படவில்லை. கருப்புச் சந்தை பண பரிவர்த்தனையின் பெருக்கத்தை இன்னும் செயல்படுத்தி ஊக்குவிப்பதாகவும் பில்ஹாக் குற்றம் சுமத்தியுள்ளார். பரிவர்த்தனைகளின் போது பரிமாறப்படும் தொகைகள் மிகவும் சிறியதாக இருக்கும் மற்றும் தற்போதைய சட்டத்தின் விதிகளிலிருந்து தப்பிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.